திரும்ப திரும்ப உங்கள் உடன் பிறந்தன் கற்பிக்கிறேன். எந்த தேசத்திலையும் பறந்து செல்ல விண்ணூர்தி இல்லை, பயணிக்க கார் இல்லை, பார்க்க தொலைக்காட்சி இல்லை, பயன்படுத்த அலைபேசி இல்லை, செல்போன் இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்தது இல்லை. எந்த நாட்டிலே நீரும் சோறும் இல்லையோ அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்ததில்லை. அதை எதிர்கொண்டு தடுக்க எந்த தலைவனும் நின்றதில்லை. உனக்கு சான்று ரொம்ப விளாந்தாடாத, பக்கத்துல இங்க பங்களாதேஷ், இங்க இலங்கை, ஒரு சின்ன பகுதி, சின்ன நம்ம மாநிலத்துல, நம்மள ஒரு மாநில அளவு கூட இல்ல, அவன் சின்ன நாடு. அவன் பொருளாதார வீழ்ச்சியை கண்டான். பங்களாதேஷ்ல கலவரம் பார்த்திருக்க, இலங்கையில கலவரம் பார்த்திருக்க. ஏன் ஏன் பொருளாதார வீழ்ச்சி, பசி. ஒரு கிலோ ஆப்பிள் ஆயிரம் ரூபாய்னா, பெட்ரோல் லிட்டர் ஐயாயிரம்னா, அதிபர் ராஜபக்ச வீட்டை மக்கள் முற்றுகையிட்டார்கள். விலை உயர்ந்த கார்கள் நின்றது. ஒரு காரை கூட அந்த மக்கள் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை. என் உடன் பிறந்தவனே, அஞ்சு காரையும் தீ வச்சு கொளுத்தினார்கள். ஏன்? அவனுக்கு வேண்டியது கார் அல்ல, நீரு சோறு. நீ என்ன கற்பிக்கிறாய்? எப்படி எங்களை காலி பண்ணுகிறாய்? அதுல வந்தது பாரு. முதல்ல அணுல அங்க இருக்கிறவனை வெளியேற்றுறது, அப்புறம் தஞ்சையில மீத்தேன் ஈத்தேன் அங்க இருக்கிறவனை வெளியேற்றுறது, அப்புறம் பூர்வீக குடிகள் தலைநகர்ல வாழ்ந்த ஆதி தமிழ் குடிகள் எங்களை அங்கிருந்து செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தூக்கி தள்ளிட்டான். திருப்பி இப்படி ஒவ்வொரு இடத்துல மேல்மாவில சிப்காட், அங்க அந்தியூர்ல சிப்காட், பெருந்துறையில சிப்காட், திண்டுக்கல்ல சிப்காட், எல்லாம் சிப்காட் சிப்காட். எங்க கையில திருவோடு, எல்லாம் சிப்காட். யாரு இந்த இந்த சிப்காட்டு முதலாளி? எந்த ஒரு புடுங்கி முதலாளி யாருக்கு தெரியும்? தெரியாது. யாருக்கு தெரியும் சொல்லு? உன் ஊபர் ஓலா முதலாளி அவன் தெரியாது. உன்னுடைய சுயி சுமோட்டோ முதலாளி அவன் தெரியாது. டேய், காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா அந்த முதலாளி, உன் கண்ணுக்கே தெரிய மாட்டான். எங்க இருக்கான்னு தெரியல. உன்னுடைய உழைப்பை, உன்னுடைய நிலத்தின் வளத்தை எல்லாவற்றையும் சுரண்டி கொண்டு போயிட்டு இருக்கான். ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர், நாலாயிரம் ஏக்கர் என்று விளைநிலங்களை பறித்து கொண்டு வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றி வெளியேற்றி பாரு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி பலாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலத்தை பறிச்சுட்டு வாழ்விடத்திலிருந்து நம்ம மக்களை வெளியேற்றிட்டான். வீட்டுக்கு ஒருத்தனுக்கு வேலை தரோம்னா ஒருத்தனுக்கு வேலை கொடுக்கல, அங்கேயும் போய் நாங்க தான் போறோம். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை வேலைக்கு எடுத்தது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சார நிறுவனம், ஒருத்தன் கூட அதுல தமிழன் இல்லை. உன்னால் நம்ப முடியுதா? நிலம் என்னது, வளம் என்னது, வேலை அவனுக்கு. எப்படி கேட்க நாதி இல்லை. ஏன்? இந்தியன் திராவிடன் அதிகாரம் தமிழ் தமிழனுக்கு எதிரானது. எந்த இடத்துல ஒண்ணு வச்சிருக்கான்? கடலூர்ல சிப்காட் இருக்கு, சைமா இருக்கு. அந்த தொழிற்சாலையில வளர்ந்தது என்ன சொல்லு? அங்க என்ன செஞ்சிருக்கணும்? பதினாறு கிலோமீட்டர்ல நம்முடைய பாட்டன் அரசேந்திர சோழன் கட்டிய வீர நாராயண ஏரி இருக்கு. அதை தூர்வார துப்பில்லாத இவர்கள் சைமா கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன். ஏற்கனவே ஸ்பெஷல் எக்கனாமிக் சொன்னு சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பேர்ல பலாயிரம் ஏக்கரை பறிச்சு முதலாளிகளுக்கு கொடுத்தான். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு கேள்வி அண்ணன் கேட்கிறேன். இப்போ பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டிடுறான். திருப்பி விளைநிலம் பத்தல, அந்த ஏர்போர்ட்டை தூத்துட்டு விளைநிலமா ஆக்க முடியுமா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. வாய்ப்பே கிடையாது. போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனால் நெய்வேலியிலே பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எடுத்த இடத்திலே, மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்திலே, அணு உலை ஸ்டெர்லைட் வச்ச இடத்திலே என் மக்களை மறுகுடியேற்றம் செய்ய முடியாது. அப்ப சொந்த நிலத்திலேயே நான் நிலத்தை இழந்து அகதியாக்கப்படுறேன், வாழ்விடத்தை இழந்து ஏதிலியாக அகதியாக வெளியேற்றப்படுறேன், நிலமற்ற கூலியாக்கப்படுறேன். இவன் வளர்ச்சி வளர்ச்சினே சொல்லுவான். என்ன வளர்ச்சி? இப்படி கேட்போம். சிப்காட் தொழிற்சாலை வந்துருதியா? சிப்காட் தொழிற்சாலை மேல் மாவுல கட்டிட்டான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் எடுத்து கட்டிட்டான். விளை நிலத்தை கட்டிட்டு எங்களுக்கு தற்சார்பு, எவனையும் சாராத வாழ்க்கை வேளாண்மை தான். நான் உழுவேன், வேளாண்மை செய்வேன், அதுல அறுப்பேன், வைக்கலை என் மாட்டுக்கு போடுவேன், வைக்கல் சாணியை போடுவேன், அதை கொண்டு நிலத்துல போடுவேன், உழுவேன், என் அரிசியை எடுத்துக்கிட்டு தவிடு அதுக்கு போடுவேன். எங்களுக்குள்ள ஒரு தற்சார்பு வாழ்க்கை. அதை காலி பண்றான். முதலாளிக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் விளை நிலத்தை எடுத்து கொடுத்துட்டான். இப்ப தொழிற்சாலை வந்துருச்சு. தொழிற்சாலையில என்ன தயாரிப்ப உனக்கு தெரியாது. தொழிற்சாலையில வர்ற கழிவை எங்க ஊத்துவ? என் நிலத்துல ஊத்துவ, என் குளத்துல ஊத்துவ, என் ஏரியில ஊத்துவ, ஆத்துல ஊத்துவ. அந்த தண்ணியை நான் குடிச்சிட்டு சாகணும். எப்படி பாத்தியில தண்ணி என்ன நேரத்துல வருதுன்னு? ஏ இதே நெடுவாசல் கதிராமங்கலம், இதே தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் இருந்த இடத்துல தண்ணி மஞ்சள் நிறத்துல வந்தது. மண்ணெண்ண மஞ்சள் நிறத்துல சோறை ஆக்கினால் எலுமிச்சஞ்சோறு மாதிரி வரும்.
நீ வா எண்ணூர் அனல் மின் நிலையத்துக்கு வா, அங்க இருக்கிற உலர் சாம்பல் பாரு, அங்க வாழுகிற மக்கள் காற்றை சுவாசிக்க முடியாது, சாம்பலைத்தான். ஏற்கனவே நீ சுவாசிக்கிறது காற்று இல்லை, கந்தக தூசி, கார் வெளியிடுகிற நச்சு ஆலைகள் வெளியிடுகிற புகையை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார். ஏய், பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட பிறக்கிறது என்றால் தாயின் வயிற்றில் இருந்து வரும்போதே நோயோட வருகிறது. இதுல சிப்காட்ல என்னடா தயாரிப்பான்? Polythene, plastic. டே, பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியிலே பிளாஸ்டிக் துகள்கள் வேணா இருக்கு வலைவெளியில போட்டு காட்டல, அடுத்த தடவை போட்டு காட்டுறேன். விந்த அணுக்களுக்குள்ளே பிளாஸ்டிக் துகள்கள். டே, நான் சொன்னா பொய் சொல்றேன் அந்த பைத்தியக்கார பையன். இவன் எதுவுமே நான் பேசும்போது புரியாது, நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, பாதிக்கும் போதுதான் நான் சொல்றது உனக்கு புரியும். பிளாஸ்டிக் தயாரிப்பான், அந்த கழிவை கொண்டு நம்ம ஆத்துல ஊத்துவான், கிணத்துல ஊத்துவான், குளத்துல ஊத்துவான், குழியை தோண்டி ஆள் குழாய் கிணறுக்குள்ள பூமிக்குள்ள ஊத்திட்டு போயிடுவான். நிலம் நஞ்சாயிரும், நீர் நஞ்சாயிரும். இந்த ஆலை கழிவு பாலாறு தண்ணி காவிரி தண்ணி திறக்கும் போதெல்லாம் ஒரு ஆள் உயரத்துக்கு நுர நுரையா தண்ணி வருதே, அப்படிதான் இதுக்கு முன்னாடி வந்துச்சா? தண்ணி வருதா, நுரை வருதா? இங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட கேட்கறதுக்கு மக்கள் நிறைய சோப் போட்டு குளிச்சு விடுறாங்கன்ட்டான். இந்த மாதிரி அறிவாளிகளுக்கு ஓட்டு போட்ட கூட்டமே உன்னை என்ன செய்யறது? என்ன செய்யறது? தர்மாக்கோலை விடுறது, கடல்ல மீன் வளத்தை பெருக்கிறோம்னு சட்டியில மீனை வச்சு மீனுக்குள்ள கடலுக்குள்ள விடுறது. டேய், இவங்களெல்லாம் எங்கடா கண்டுபிடிப்பீங்க? தேடி தேடி பார்த்து ஓட்டு போடுறீங்களா நீங்க இவங்கள? எப்படி இந்த சிப்காட் தொழிற்சாலைகள்ல வர்ற கழிவை இப்ப கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து இந்த பாலாற்று தண்ணியை திறக்கும் போது என்ன பண்றான்னா, அந்த ஆலைகள் இருக்கிற கழிவை தேக்கி வச்சுக்கிறான். நமக்கு தண்ணியை திறக்கும் போது அதோட சேர்ந்து திறக்கிறான். அது வரும்போது அப்படியே நுரையா வருது. அப்ப அந்த நுரை என்ன பண்ணுது? அப்படியே போய் எங்க போனாலும் நிலத்தடி நீர்ல அந்த ஆலை கழிவு நஞ்சு போய் படியுது. அதுல விளையிறது நஞ்சா விளையும். அதை சாப்பிட்டா நீ விஷத்தை சாப்பிடுறியா உணவை சாப்பிடுறியா யோசிச்சுக்க. இந்த கரையில ஓடுற நதியில இரு கரையிலையும் மானு, மயிலு, கொக்கு, குருவி, யானை, காட்டெருமை, சிங்கம், புலி, கரடி, காக்கை, கொக்கு எல்லாம் அந்த நீரை தான் குடிக்குது. அப்புறம் அந்த நீர் பூமிக்குள்ள போகுது. அதை தான் நீ ஆள் குழாய் கிணறு போட்டு அல்லது கிணறை வெட்டி குடிக்கிற. இப்ப தண்ணி குடிக்கிறியா விஷத்தை குடிக்கிறியா? இப்ப இந்த ஆளை தண்ணி எங்க ஊத்துவான்? அங்கதான் ஊத்துவான்.